அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சூரியனுக்கு பரிகாரம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம் என்ன ராசியாக இருந்தாலும் சூரியனால் ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னாக்கா அந்த சூரியனுக்கு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், எந்தெந்த விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். பொதுவாக சூரியனுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செய்யறது சிறப்பு. அதே போல் சூரியனுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் கிழக்கு நோக்கி அமர்ந்து அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கிழக்கு நோக்கி கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே போல் சூரியனுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னாக்கா தெலுங்கு பேசும் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்கள் பரிகாரம் செய்தாலும் அந்த சூரிய தோஷ பரிகாரம் என்பது சட்டுன்னு உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். முடிந்த மட்டும் உச்சிக்கால வேளையில் மதியத்தில் ஒரு 12 மணிக்கு, ஒரு 11:30 மணிக்கு மேலே ஒரு 12 மணி அந்த டைமில் இந்த சூரியனுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணுறது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் சூரியனுக்கு பூஜை செய்தால் அந்த பூஜையில் கட்டாயம் கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவு, கோதுமை அல்வா, கோதுமையில் செஞ்ச ஏதாவது ஒரு உணவை நைவேத்தியமாக வைத்து அந்த சூரிய பூஜையை நீங்கள் செய்து வாருங்கள். செந்தாமரை பூ வைத்து சூரிய அஷ்டோத்தரம் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் 108 செந்தாமரை பூக்களை வைத்து 108 சூரிய அஷ்டோத்தரங்களை படித்து வந்தாலே உங்களுடைய சூரியன் சார்ந்த குற்றங்கள், சூரியன் சார்ந்த தோஷங்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் சூரியனுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த கோவிலில் தேர் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சென்று சூரியனுக்கு பரிகாரம் செய்வது சிறப்பு. அல்லது தேரோட்டம் விமரிசையாக நடைபெறக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அந்த தேரோட்ட காலத்திலும் நீங்கள் வழிபாடு செய்வது சூரிய தோஷத்திற்கு மிகப்பெரிய நிவர்த்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் சூரியனுக்கு எப்போ பரிகாரம் பண்ணீங்கன்னாலும் உங்கள் தந்தையோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தந்தை இருக்கும் காலத்தில் அவருக்கு தேவையான உதவிகளை செய்யாமல் நீங்கள் சூரிய தோஷத்திற்கு எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் பலனில்லை. தந்தையை நல்லா பார்த்துக்கோங்க. தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போய் இந்த சூரிய தோஷ நிவர்த்திக்கு பரிகாரம் செய்யுங்க. அதே போல் தந்தை இல்லாத நபர்கள் அவர்களுடைய படத்தையோ அவர்களை மானசீகமாக மனதில் நினைத்து அவர்களிடம் ஆசி வாங்கி நீங்கள், அல்லது தந்தை உங்கள் அருகாமையில் இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்கள் தந்தையை மானசீகமாக ஆசீர்வதிக்க சொல்லி ஆசீர்வாதம் வேண்டிக் கொண்டு அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது போல் மானசீகமாக நினைத்து கொண்டு இந்த பூஜையை ஆரம்பித்து செய்யுங்கள். அதே போல் கண் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்வதும் உங்களுக்கு சூரிய தோஷத்திற்கு நிவர்த்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். அந்த சூரியனுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை சித்திரை மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஐப்பசி மாதத்தில், தை மாதம் இந்த 4 மாதங்களில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாட்களில், அதாவது சித்திரை, ஆவணி, ஐப்பசி, தை இந்த 4 மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலும் 4 முதல் 5 ஞாயிற்றுக்கிழமைகள் வரக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 மணிக்கு அந்த உச்சிக்கால வேளையில் நீங்கள் வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அதே போல் ஹோமங்கள் முடிந்தால் ஹோமங்களோ தீபங்களோ ஏற்றி வைத்து ஹோம வழியில் பூஜை செய்வதோ அல்லது தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதோ உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அதிலும் முக்கியமாக தூய்மையான இழுப்ப எண்ணெய் வாங்கி 6 தீபங்கள் ஏற்றி வைத்து அல்லது 60 தீபங்கள் ஏற்றி வைத்து 6 மடங்கில் நீங்கள் தீபங்களை ஏற்றி வைத்து அந்த இழுப்பெண்ணெய் தீபத்தின் சாட்சியாக உங்களது வேண்டுதலை வேண்டி வந்தால் மிகச்சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த தீபத்தில் போடக்கூடிய திரி என்பது சிகப்பு நிறத்தில் அல்லது ஆரஞ்சு வர்ண துணியை பரப்பி வைத்து அதன் மேல் கோதுமையை வைத்து அந்த கோதுமையின் மேல் வெற்றிலை வைத்து வெற்றிலையின் மேல் இந்த விளக்கை வைத்து வெற்றிலை வைத்து கோதுமையை வைத்து அந்த கோதுமையின் மேல் இந்த விளக்கை வைத்து நீங்கள் இழுப்பெண்ணெய் தீபம் 6 எண்ணிக்கையில் அல்லது 60 எண்ணிக்கையில் ஏற்றி வைத்து தீபங்களின் சாட்சியாக உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி வந்தால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷம் என்பது நீங்கும். பொதுவாக சிம்பிளாக ஒரு பரிகாரம் 6 ஞாயிற்றுக்கிழமைகளில் இது மாதிரி இழுப்பெண்ணெய் தீபம் 6 ஏற்றி வைத்து நீங்கள் உங்களோட கோரிக்கைகளை வேண்டி வந்தால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னமாக இருக்கிறீங்க, மேச ராசியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா இதுபோல் சூரியனுக்கு 6 வாரங்கள் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து நம்ம சொன்ன முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் ஆலயத்திற்கு சென்று செய்யலாம். ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டிலேயே கூட இதை செய்யலாம். இதை செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல விதமாக அந்த கோரிக்கைகள், உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு மேச லக்ன மேசராசிக்கு உதாரணமாக சொன்னோம். இது மாதிரி 12 லக்ன ராசி நபர்களுக்கும் என்ன விதத்தில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. இந்த சூரியன் தோஷமாக இருந்தால் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து விருச்சிக லக்னமாக இருக்கிறீங்க, தொழில் சரியாக ஓடல, தொழிலில் வந்து நல்ல லாபகரமான அமைப்பு கிடைச்சி நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து சூரியனுக்கு பரிகார வழிபாடுகள் செய்து வந்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அந்த தொழில் என்பது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் சூரியனுக்கு ஒரு பூஜை செய்யும்போது தாமரை தட்டில் கோதுமை பரப்பி வச்சு அதன் மேலே கற்பூரத்தை, பச்சை கற்பூரம், நல்லா ஒரிஜினலான பச்சை கற்பூரம் வாங்கி ஒரு தாமரை தட்டு ஒன்று சின்னதாக வாங்கிக்கோங்க. அந்த தட்டு மேலே கோதுமையை வச்சு அந்த கோதுமை மேலே கற்பூரத்தை வச்சு அதை தீபாராதனையாக காமிங்க. அதே போல் 6 வெத்தலை, 6 களிப்பாக்கு, 6 பழம் சுவாமிக்கு நெய்வேதனியமாக வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த சூரிய தோஷங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வில்வ மரம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அந்த வில்வ மரத்திற்கு நீரூற்றி வழிபாடு செய்து வருவதும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் சுவாமிக்கு விபூதியில் அலங்காரம் செய்து பல வகைகளில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருவதும் உங்களுக்கு இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட தோஷங்களை மிகச் சிறப்பாக நீக்கி தருவதுடன் மலை இருக்கக்கூடிய வனப்பகுதியில் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அதிலும் முக்கியமாக தெலுங்கு பேசும் நபர்கள் இருக்கக்கூடிய ஊரில் அல்லது இடத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நான் சொன்னபடி இது போன்ற வழிபாடுகளை செய்து வந்தால் உங்களுக்கு சூரியன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அது நல்ல முறையில் விலகி உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி மேன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு உள்ளது என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றை வெள்ளங்களை கொள்ளாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைவருக்கும் இனிய நமஸ்காரம்.